Welcome to my channel. இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. நல்லா மொறு மொறுன்னு வெங்காயம் முட்டை போட்ட ஒரு போண்டா தாங்க. சூப்பராக எப்படி பண்ணலான்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு 5 முட்டை எடுத்துக்கிட்டேங்க, அவிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை 2 பகுதியாக நம்ம வெட்டி எடுத்துக்கிற வேண்டியதுதான். இப்போ 2 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க. இப்போ சின்ன சீரகம் தாங்க. இப்போ நான் கடலை மாவு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக பச்சரிசி மாவும் மொறுமொறுப்புக்காக எடுத்துக்கிட்டேன். காரத்துக்கு கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர் தாங்க. இப்போ உப்பு, தேவையான உப்பு போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கிற வேண்டியதுதான் வாசத்துக்கு. இதை நல்லா இப்போ பெசரி விடணுங்க. தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பெசரி விட்டு இப்போ தண்ணி ஊற்றி நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க, லைட்டாக இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ கடாயில் எண்ணெய் சூடாகுது. இந்த முட்டையை இப்படி வச்சு நல்லா டிப் பண்ணி மாவில் நல்லா கலந்துட்டு இதில் போட்டு எடுத்துடணுங்க. இந்த மாதிரி எல்லா முட்டையும் நம்ம போட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பண்ணணுங்க. இப்போ பரட்டி பரட்டி விட்டுறணும். இந்த கலருக்கு மாறின பிறகு எடுத்துடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் டயத்தில் டீயோடு இது சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.